ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகியானவளை என்னுடைய தீபத்தை தொட்டல்லவா உள்ளே வந்துள்ளாய். என் குழந்தையே, உன் வராகியானவளை எப்பொழுதுமே உனக்கு தீபத்தில் நேரடியாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்றை நிகழ்த்தி காட்டுவதற்காகத்தான் உன் வராகியானவள் இப்பொழுது வந்துள்ளேன். என் குழந்தை, நீ கேட்டதை நான் தரும் பொழுது நீ வேண்டாம் என்று சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி தர வேண்டும் என்று தானே நீ ஆசை கொண்டாய். உன் வராகியானவள் நமக்கு அதனை எப்பொழுது நிறைவேற்றி தருவாள் என்று தானே நீ இத்தனை நாட்களாகவும் காத்து கொண்டிருந்தாய். என் குழந்தை, நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. உன் வராகியானவள் என்னுடைய சக்தியினை நீ நன்றாக அறிந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒருபோதும் இந்த தாய் நமக்கு நிறைவேற்றி தருவாளா, நம்மை இவள் கண்டு கொண்டு பார்ப்பாளா என்று சந்தேகம் ஒரு பொழுதும் வர வேண்டாம். நான் என் குழந்தைகளை எல்லோரையுமே ஒன்று போலத்தான் பாவிக்கின்றேன். எத்தகைய செல்வங்கள் உடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாத இருக்கின்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வராகியானவள் எனக்கு ஒன்று தான். நான் எல்லோரையும் என்னுடைய செல்ல குழந்தைகளாகத்தான் பார்த்து கொள்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய வலி, மிகப்பெரிய வேதனை உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது. இந்த எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்குமோ, இந்த வாழ்க்கை நாம் எப்படி வாழ்ந்து முடிக்கப் போகின்றோம் என்று எப்பொழுதுமே உனக்குள் அந்த சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. நீ இது போன்ற கவலைகளை எல்லாம் உனக்குள் இருந்து எடுத்துவிட்டு இனி எப்பொழுதுமே உன் வராகியம்மா உன்னோடு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும் என்று உன் வராகியம்மா உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நீயே எதிர்பார்க்காத விதமாக மிகப்பெரிய அற்புதத்தை உன் வராகியானவள் நான் நிகழ்த்தி காட்டுவேன். நான் அதனை இன்று நிகழ்த்தி காட்டுகின்றேன், நாளை நிகழ்த்தி காட்டுவேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. நிச்சயமாக நடக்கும். உனக்கான நேரம் வரும்போது அதனை நான் நிச்சயமாக நடத்தி காட்டி விடுவேன். நீ அப்பொழுது உணர்ந்து கொள்வாய். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அது நடந்திருந்தால் உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்குமோ அதையும் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அது நடப்பதற்கான சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கும் பொழுது தானாகவே வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இதுவரை உன் வாழ்க்கை அனுபவத்தில் எத்தனை முறை இந்த தாயானவளை உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுதெல்லாம் எனக்கு தீபத்தினை ஏற்றி என்னை வணங்குகின்றாயோ, மனதார நினைத்து என்னை அழைக்கின்றாயோ, உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்கின்றாயோ, அப்போது நான் உன் இல்லத்தில் குடியிருக்கின்றேன். அந்த தீப ஒளியில் நான் நிச்சயமாக உனக்கு காட்சி கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எத்தனை முறை என்னை பார்த்தாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் உன்னை நீ எனக்கு தீபம் ஏற்றும் போதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தை, இனிமேலும் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இனி தீபத்தினை ஏற்றும் பொழுது நீ நன்றாக பார். நிச்சயமாக உன் வராகியானவள், உன் தாயானவள் பரிசுத்தத்தை நீ உணர்ந்து கொள்வாய். நான் உன் அருகில் நிற்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். நான் எப்பொழுதுமே என் குழந்தைகளை காத்திட வேண்டும். என் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து கொடுத்து விட வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் போக்கி உன்னை நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்து வர வேண்டும் என்று தான் உன் வராகியானவள் விருப்பப்படுகின்றேன். அதை மட்டும்தான் என்னுடைய கடமையாக கொண்டு நான் இருக்கின்றேன். என் குழந்தை, அதனால் உனக்கு நடக்கப் போவது எல்லாம் நியாயமாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் தாய் அதை சரி செய்து விடுவாள் என்று நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அவர்களையெல்லாம் நீ விட்டு ஒதுங்கிவிடு. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். நீ எதுவும் செய்ய தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எப்பொழுதுமே புண்ணியத்தை தான் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நீ அதனால் இது போன்றவர்களை தேவையில்லாமல் பேசி அவர்கள் வாயிலிருந்து ஏதேனும் வார்த்தைகளை நீ வாங்கிக் கொள்ள வேண்டாம். என் குழந்தைக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாமே நானே தீர்வு கண்டு தருகின்றேன். நீ எதையும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் நிச்சயமாக நடப்போ நடக்கப் போகின்ற நேரம் நீ உனக்குள் மகிழ்ச்சியை மட்டும் அடைய மாட்டாய். நமக்கு எப்படி நிகழ்ந்தது என்று வியக்கப் போகின்றாய். இது எப்போது கிடைக்கும் என்று நாம் நினைக்கவில்லையே, ஆனால் கிடைத்து விட்டதே என்று நீ நிச்சயமாக ஆச்சரியப்படப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் நடத்தி தர வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதுமே உன் வராகி அம்மாவை முழுமையாக நம்பு.
உனக்கு நான் நிச்சயமாக தந்து விடுவேன் என்று நம்பு. என் குழந்தையின் வாழ்க்கையில் நானும் ஒரு அங்கமாகத்தான் வகுத்து கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு பிரிந்ததில்லை. நீ அழும்பொழுது, நீ சிரிக்கும் பொழுது நான் உன்னோடு இருந்து அதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ சிரிக்கும் பொழுது உன் தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து சிரித்து கொண்டிருக்கின்றேன். நீ அழும்பொழுது உன் வராகி அம்மா நானும் உன்னுடைய கவலைகளில் பங்கெடுத்துக் கொள்கின்றேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். யாரும் நமக்கு துணை இல்லை என்று ஒரு பொழுதும் கலங்கக்கூடாது. நான் தெய்வமானவள், உன் கண்களுக்கு புலப்படாமல் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்கின்ற அளவிற்குத்தான் நான் இருக்கின்றேன். என் குழந்தையின் மனது எப்பொழுதும் ஒரு நிலைப்படுகின்றதோ அப் அப்பொழுது அந்த மனதை அலைப்பாய விடாமல் ஒரே மித்த நிலையோடு நீ இந்த வராகியை வணங்குகின்றாயோ, நீ எப்பொழுதோ என் தீபத்தினை ஒரே மனதோடு நோக்குகின்றாயோ, அப்பொழுது நிச்சயமாக என்னை கண்டு கொள்வாய். உன் வராகியானவள் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்பது புரிகின்றதா? நீ இனிமேல் ஒவ்வொரு முறை எனக்கு தீபம் ஏற்றும் பொழுது நீ உன் மனதார உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி வேறு எங்கும் உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் என்னை அழைத்துப்பார். நான் உன்னை தீப ஒளியில் காண விரும்புகின்றேன். உன்னை பார்த்தால் என் மனதிற்குள் மிகப்பெரிய நிம்மதி பிறக்கும். எனக்கு காட்சிதா எனக்கு காட்சிதா தாயே என்று நீ ஒரு முறை என்னை அழைத்துப்பார். நிச்சயமாக உன் வராகி அம்மாவாகிய நான் உனக்கு அந்த தீப ஒளியில் காட்சி தந்து விடுவேன். நீயே நிச்சயமாக ஆச்சரியம் கொள்கின்ற அளவிற்கு இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீயும் மற்றவர்கள் சொல்வது போல நானும் தீப ஒளியில் என் தாயை கண்டேன் என்று சந்தோஷம் கொள்ளப் போகின்றாய். உன் வராகியானவள் எப்பொழுதுமே உன்னோடு இருப்பது மட்டுமல்லாமல் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து நீ எல்லாவற்றையும் மதிப்பிடக்கூடாது. எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும் என்று எனக்கு நிச்சயமாக தெரிய போவதில்லை. ஆனால் எனக்கு தெரியும். அதனை நான் உனக்கு எப்படி அமைத்து தரப்போகின்றேன் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் நீ இப்படி இருக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது என்று உனக்கு எப்பொழுதுமே தருகின்றேன். நீ இப்போது இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து என்னை நம்பாமல் வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் நாளை உன்னுடைய நிலைமை மாறும் பொழுது அப்பொழுதுதான் நீ உணர்ந்து கொள்வாய் இந்த தாயினுடைய வாக்கில் எத்தனை உண்மை இருக்கிறது என்று. என்னுடைய குழந்தை இந்த வராகி அம்மாவின் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்க்கையில் நல்ல நல்ல நிலைகளை எல்லாம் அடைந்து மிகப்பெரிய அற்புதத்தை வாழ்க்கையில் காணப்போகின்றாய். என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் என்னை பற்றிய, நான் என்னென்ன அதிசயங்களை செய்தேன் என்பதை பற்றிய முழு விவரங்களும் அவர்களுக்கு தெரியும். யாருக்காகவும் என் குழந்தைகளை நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், அவர்களை தோல்வியில் அடையவும் விட மாட்டேன். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல்கள், உன்னுடைய செயல்கள், உன்னுடைய நற்பண்புகள் அனைத்தும் யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எதை பற்றியும் எதை பற்றியும் நினைக்காமல் நல்லபடியாக இன்று இந்த இரவு உறங்கு. நாளை காலை விடியும் போது உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கான செயல்கள் உன் கண்களில் நான் காட்டுகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.